அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கேருந்து பேசுகிறோம்னா Madurai Pm Textile. நம்ம Madurai Pm Textile எங்கே இருக்குன்னா, விளக்குத்தூண்லேருந்து அப்படியே நேராக வந்தால் நாச்சியார் கடை. நாச்சியார் கடையிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு சேட்டு பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டு விஐபி பேக்குங்க. பேக்கு சந்துக்குள்ளே நேராக வந்தீங்கன்னா நம்ம Pm Textile இருக்குது. நம்ம Pm Textile என்ன இருக்குதுன்னு தெரியுமா? சிறந்த நைட்டி, சிறந்த பாவாடைகள், நைட்டி, பாவாடைகள், கைலிகள் அனைத்து ரகங்களும் நம்மகிட்ட நிறையா இருக்குது. நீங்கள் நம்ம கடைக்கு வந்து ஹோல்சேலாகவும் எடுக்கலாம், ரீட்டெயிலாகவும் எடுக்கலாம். நிறையா வந்து குவிஞ்சிருக்கு, வந்து பாருங்கள், பார்ப்போம். இப்போ நம்மகிட்ட நூற்றி முப்பது ரூபாலேருந்து ஹோல்சேல் ப்ரைஸு, ரீட்டைல் ப்ரைஸ்லேருந்து நம்ம பார்க்கலாம். சூப்பராக Titanic model, zip model, button model எல்லாமே இருக்குது. இப்போ நான் இதிலேருந்து சில ஐட்டங்களை உங்களுக்கு உடச்சி காட்டுறேன், பார்ப்போம் வாங்க. சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு ஆறு பீஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் விரிச்சும் காட்டுறேன். இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. பாருங்கள், இது ஒன் தேர்ட்டிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. One thirty, one fifty, one eighty, two hundred வரைய இந்த மாதிரி டிசைனில் நிறையா இருக்குது. இப்போ சிலது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்மகிட்ட நிறையா வெரைட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். புது புது டிசைன் வார வாரம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு மூணு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஜிப்பு மாடல் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஜிப்பு மாடல் நல்லாயிருக்கும். இதில் ஒரு நாலஞ்சு டிசைன் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆனால் நம்மகிட்ட வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கட்டுக்கட்டாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஜிப்பு நல்லா இருக்குமா?
ஜிப்பு குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸான ஜிப்பு வச்சுருக்கோம். இதில் வந்து நிறையா டிசைன் இருக்குது, நிறையா டிசைன் இருக்குது பாருங்க. இது இப்போ காட்டுறது பூரா எக்ஸல். இதில் டபுள் எக்ஸல் இருக்குது. நான் சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ எக்ஸல் டபுள் எக்ஸல் ரேட் மாறுமா?
அது நூற்றி முப்பது, அதில் ஒரு பத்து ரூபா கூட இருக்கும். ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும். சைஸ் இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
எல்லாமே நூற்றி முப்பது தான்.
இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா டிசைன்.
ம்
இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ நூற்றி அறுபது ரூபா டிசைனில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நூற்றி அறுபது ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன். இப்போ ஜிப்பு பார்த்தீங்க, இதிலே எல்லாத்துலேயும் விலை கம்மி கூண்ணு மாற்றி மாற்றி வரும். இதில் வந்து நிறையா ஃபேன்சி டிசைன் காட்ட போகிறேன். இப்போ வந்து எலாஸ்டிக் மாடல் பாருங்களேன். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எலாஸ்டிக் மாடல், எலாஸ்டிக் சின்ன சைஸ் இது.
ம்
இது எல் சைஸ்லேருந்து இருக்குது. இதில் எல்லா சைஸ் இருக்குது.
இப்போ எல்லா சைஸும் இருக்கு.
எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இப்படின்னு எல்லா சைஸ் இருக்குது.
இப்போ என்ன ரேட்டு ஸ்டார்ட் அது?
இதில் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து டைட்டானிக் மாடல் காட்டுறேன். டைட்டானிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான டிசைன் இருக்குது. டைட்டானிக் ஒரு அஞ்சாறு பீஸ் உடச்சி காட்டுறேன். இது எக்ஸல்லு.
இது பாருங்கள், இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது. இப்போ நான் எல்லு காட்டிகிட்டு இருக்கேன். இதில் வந்து எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எல்லாமே இருக்குது, பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது டபுள் எக்ஸ்எல்லில் காட்டுறேன் உங்களுக்கு. டிசைன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து டைட்டானிக் மாடல். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸு டிசைன் இருக்குது. கூடுனதுலேருந்து கம்மியிலேருந்து எல்லாமே இருக்குது. ஒன் தேர்ட்டிலேருந்து one fifty, one sixty, one eighty இந்த மாதிரி டிசைன் நிறையா இருக்குது. நான் சும்மா டபுள் எக்ஸ்எல்.
டபுள் எக்ஸ்எல் அது Double XL Titanic.
ஆமாம் பாருங்கள்,
இப்போ வாட்ஸ்அப்லலாம் வந்து கேட்டுக்கலாமா?
வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து நம்ம கீழே நம்பர் கொடுத்துருப்போம், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நம்ம வாட்ஸ்அப்பில் டிசைன் அனுப்புவோம். ஹோல்சேலாக ரீட்டெயிலாக ஒன்று குறைஞ்ச ஒரு பத்து பீஸ் எடுக்கணும். ரீட்டெயிலாம் சொல்லுங்கள், ஒன்று ரெண்டு கூட நம்ம அனுப்பிச்சி வைப்போம். ரீட்டெயிலுக்கு அனுப்புகிறவங்களும் கொரியர் சார்ஜ் எல்லாம் நம்ம கொடுக்கணும், நீங்கள் கொடுக்கணும். நிறையா நமக்கு போயிட்டே இருக்குது. எஸ்டி கொரியரில் அனுப்புவோம். இன்றைக்கி இருந்தால் நாளைக்கு இதே டயத்துக்கு உங்கள் கையில் கிடச்சிரும். இப்போ அடுத்து நான் உங்களுக்கு ஃபேன்சி டிசைன் காட்ட போகிறேன். பாருங்கள், ஃபேன்சி டிசைன் இங்கேருந்தே காட்டுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், ஃபேன்சி டிசைன். இது வந்து ஃபேன்சி. இதில் ஒரு அஞ்சாறு டிசைன் காட்டுறேன் பாருங்கள். மாடல் பாருங்களேன். இது ஒரு மாடல் வரும். இது வந்து கோட்டு மாடல். இதில் கோட்டு மாடல் பாருங்கள், இப்பில் வச்சது. இது ஒரு மாடல் டிசைனு பாருங்கள். இது ஒரு மாடல் பாருங்கள். டிசைன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. அடுத்து கொஞ்சம் கூடினதில் நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்டோன் மா ஸ்டோன் ஒர்க். ஸ்டோன் ஒர்க்கில் பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இது நிறையா போகுது, ஏகப்பட்ட டிசைன் போகுது. வார வாரம் டிசைன் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள், குவாலிட்டி நம்மகிட்ட நல்லா இருக்கும். A grade quality, low range இருக்காது. ஏ கிரேட் குவாலிட்டி உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். மாடல் காட்டிகிட்டே இருக்கேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இதில் இதில் எம்ப்ராய்டரி டிசைன் இருக்குது. எம்ப்ராய்டு எம்ப்ராய்டு பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மகிட்ட நிறைய சரக்கு வந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. ஹோல்சேலில் கடைக்காரங்க எல்லா ஊர்லேருந்து வாங்கிட்டு வராங்க. சென்னை, பெங்களூரு, பாம்பே வரை நமக்கு சரக்கு போகுது. கொரியர் நமக்கு ஸ்பெஷல் இருக்குது. நீங்கள் வாங்க, கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
நிறைய அனுப்பிச்சிக்கிட்டே இருப்போம். அடுத்து நான் உங்களுக்கு ராசாத்தி நைட்டி காட்டுறேன். அதில் வந்து ஒரு மூணு வெரைட்டிஸ் மட்டும் காட்டுறேன். நிறைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன் ராசாத்தி நைட்டியை பற்றி, உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. இருந்தாலும் சாம்பிளுக்கு ஒரு மூணு பீஸ் காட்டுறேன் பாருங்கள். நைட்டியை பற்றி நம்ம கவலை இல்லை. ஏன்னா நம்மகிட்ட நைட்டி நிறையா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வீவர்ஸ் கூடிக்கிட்டே இருக்காங்க. நைட்டி எடுத்து எடுத்து பார்த்து அந்த வீவர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட கூட வீவர் கேட்டுக்கோங்க. நல்லா போயிட்டுருக்கு நம்மகிட்ட நைட்டி. இப்போ ராசாத்தியில் எக்ஸலில் ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்கள். இது பிராண்டட், ராசாத்தி பிராண்டடு. இது பத்து பீஸ் ஒரு கட்டுக்கு வரும். நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ரேட்டு தான் போடுவோம். நீங்கள் கடைக்கு வந்து ராசாத்தி வந்து ரேட்டு கேளுங்க, உங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்போம். நிறைய வெரைட்டிஸ். இதில் வந்து ஜிப்பு மாடல் இருக்குது. இப்போ இது ஃபேன்சி மாடல். முதல்ல காட்டினது எக்ஸலு. இது வந்து பாருங்களேன் எல்லு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லு துணி வெரைட்டிஸு, குவாலிட்டி, டிசைன் டாப்பாக இருக்கும் பாருங்கள். அடுத்து நான் டபுள் எக்ஸல் காட்டுறேன் பாருங்கள். டைட்டானிக் மாடல், கொஞ்சம் ஃப்ளாட்டாக உள்ளவங்களாம் அது போட்டுக்கலாம். சைஸு, ஹைட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். குவாலிட்டியில் அவ்வளோ நல்ல குவாலிட்டி பாருங்கள், டிசைன் பாருங்கள். இப்போ நான் காட்டினது பூரா ட ஃபேன்சி டிசைனு டைட்டானிக். அடுத்து ஜிப்புலேயும் ரெண்டு டிசைன் காட்டுறேன். சாம்பிள் இது அறிமுகம் தேவையில்லை. நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா நமக்கு நிறையா வியூவர்ஸ் இருக்காங்க, நிறையா வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நம்பர் ஒன் நைட்டிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் நம்மகிட்ட நிறைய எடுத்து போயிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன், வித்தியாசமான design sir.
வித்தியாசமாக இருக்குது கலர். Colour
Collar quality, colours ஃபுல்லாக கேரண்டியாக இருக்கும். இந்த குவாலிட்டி அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு. இப்போ நிறையா டிசைன் இருக்குது, நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, டிசைன் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி விடுவோம். எங்கேனாலும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு இன் இன்ஸ்கர்ட் காட்ட போகிறேன். ராசாத்தி நைட்டி இது சாம்பிள்ஸ் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பண்டல் ஃபுல்லாக இருக்குது. நிறைய பண்டல் உடச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. டெய்லி வந்து நமக்கு ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. எஸ்டி கொரியரு உங்களுக்கு வந்து கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும் ஒரு கிலோவுக்கு. நம்ம ரெகுலராக அனுப்பிச்சிக்கிட்டே இருப்போம். உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, ஆர்டர் போடுறீங்க, உங்கள் வீடு தேடி நம்ம டெலிவரி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ நம்மகிட்ட வந்து மினிமம் வந்து ஒரு மூணு பீஸாவது எடுக்கணும் சார்.
சார், உங்கள்கிட்ட மினிமம் வந்து எவ்வளோ வாங்கணும்?
மூணு பீஸு கொரியர் பண்ணி விட்ருவோம்.
ஒரு மூணு பீஸ் எடுத்தால் கூட நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்க.
மூணு பீஸ் எடுத்தால் ரெண்டு பீஸ் எடுத்தாலும் கொரியர் பண்ணுவோம். எதுக்கு உங்களுக்கு வந்து என்ன வெரைட்டிஸ் கேட்குறீங்களோ கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வீடியோ பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள், ரெகுலராக நம்மகிட்ட வாங்கிட்டே இருங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் அலைய தேவையில்லை. வீடியோ பார்க்குறீங்க, கடைக்கு வர தேவையில்லை. வீடியோ பார்க்குறீங்க, ஆர்டர் கொடுக்குறீங்க, நாங்கள் அனுப்பிவிட்றோம். இப்போ அடுத்து இன்ஸ்கர்ட்டு நான் காட்ட போகிறேன். வீட்டில் எம்ப்ராய்டு எம்ப்ராய்டு டைப்லாம் இருக்குது. எம்ப்ராய்டு இதில் வந்து கட்டு ஏழு பாட்டு எட்டு பாட்டு இருக்குது. இதில் நம்மகிட்ட பாவாடை வந்து எயிட்டி ஃபைவ்லேருந்து இருக்குங்க. எயிட்டி ஃபைவ்லேருந்து நிறையா போயிட்டுருக்கு. பாருங்கள், பாவாடை டிசைன்லாம் பாருங்கள். கலர் வந்து ஒரு கட்டில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும். கட்டாக எடுக்கலாம். Eighty five, ninety five, seven part, eight part, ten part இருக்குது. உங்களுக்கு அவசியம் இல்லை கே கே பார்க்குறதுக்கு. குவாலிட்டிலாம் பாருங்கள், பாவாடையை பாருங்கள். இது ஆறு பாட்டு. உள்ளே நம்ம இதில் எல்லாமே இது வரும், ஸ்டிச்சிங் வரும், எல்லாமே இருக்குது. பாவாடை டிசைன் வெரைட்டிஸ் பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, நிறையா கட்டுக்கட்டாக இருக்குது. அடுத்து வந்து இதுலேயும் ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு எப்படி வேணாலும் நாங்கள் அனுப்பி வைப்போம். அடுத்து வந்து உங்களுக்கு சிம்மிஸ் காட்ட போகிறேன். பெண்களுக்கு தேவையான சிம்மிஸு, இன்னர் வேர், இதை நான் வந்து உங்களுக்கு பாக்ஸ்க்காக காட்டிடுறேன் பாருங்கள் சார். இதில் வச்சு காட்டிடுவேன். என்ன சார்? இது லேடிஸ் சிம்மிஸு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி அஞ்சு வரை இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் டிசைன்லாம் இருக்குது. நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். ஆல் கலர்ஸ் இருக்கும். நீங்கள் கலர்ஸ் வேணாலும் பார்க்கலாம். அந்த டப்பாவில் இருக்குது. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகே.
இதில் வந்து எல்லா சைஸ் இருக்குது. அதே மாதிரி ladies inner wear, ladies inner wear பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம் தான் நம்மகிட்ட இருக்குது. இதில் வந்து எல்லாமே இருக்குது, அவுட்லெட்டு எல்லாமே இருக்குது. பாருங்கள், இதில் நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. விலை கம்மி இருக்குது, கூண்ணு இருக்குது. இது ஒரு இது ஒரு வெரைட்டிஸுங்க. இதில் மூணு பீஸ் இருக்கும். இது ஒரு வெரைட்டிஸு. இன்னர் வேறு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை இருக்குது. உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிக்குதோ நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நிறையா போகுதுங்க, ஏகப்பட்ட ஐட்டம் போகுது. ஆமாம், அப்படியே காட்டுங்க சார்.
ம். ஓகே, பிரேசியர் கூட இருக்குது.
ஆ, இப்போ பிரேசியர் இருக்குது. பிரேசியர் பாருங்கள், உங்களுக்கு பிரேசியர்லாம் நிறையா கட்டுக்கட்டாக இருக்குது பாருங்கள். இல்லை பிராண்டட் ஐட்டம்னா பிராண்டட் ஐட்டம் இருக்குது. எல்லாமே ஆல் சைஸஸ் இருக்குது. ஆல் சைஸஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம டிசைன்லாம் அங்கே பொம்மையில் போட்டிருக்கோம், சும்மா ஒரு சாம்பிளுக்காக போட்டிருக்கோம். இதில் பாருங்கள், இந்த நாலு பொம்மையில் போட்டிருக்கோம். டிசைன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நிறையா போகுது. ஏகப்பட்ட ஐட்டம் நம்மகிட்ட சேல் ஆகிட்டுருக்கு. அனைவரும் வாருங்க, நம்ம கடைக்கு வாங்க, ஆதரவு கொடுங்க. இந்த எல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வியாபாரத்துக்கு ஒரு மூவாயிரரூவா கொண்டு வாங்க, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு
நல்ல வியாபாரம் பார்க்கலாம். சீசன் வருது, வர வர சீசனுக்கு நம்ம குவாலிட்டி டிசைன்லாம் மாற்றிக்கிட்டே இருப்போம். நீங்கள் ரெகுலராக நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோ குவாலிட்டி நம்மகிட்ட டிசைன் குமிஞ்சிக்கிட்டு இருக்குது. வந்து பாருங்கள், எடுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ ரீட்டைலுக்கு இப்போ ரீட்டைலுக்கு ஒரு பிரேசியர், ஒரு இன்ஸ்கர்ட்டு, ஒரு பிரேசியர், ஒரு இன்ஸ்கர்ட்டு, ஒரு நைட்டி, ஒரு என்னது ஒரு சிம்மிஸ், இந்த மாதிரி எல்லாமே
எடுத்துக்கலாம், நம்மகிட்ட வாங்க, எடுத்துக்கலாம் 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 நம்மகிட்ட எடுத்துக்கலாம். நம்ம வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்காக கடை கொரியர் பண்ணிடலாம், கொரியர் பண்ணிடலாம்.
கொரியர் பண்ணிடுவீங்க. ஓகே.
வாங்க, ஆதரவு கொடுங்க. நம்ம பிஎம் டெக்ஸ்டைலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, வந்து பார்த்துட்டு.
எங்கே இருக்குது கடை?
கடை நம்ம தெற்கு மாசி வீதியில் விளக்கு தூண்லேருந்து நேராக வந்தீங்கன்னா சேட்டு பள்ளிவாசல், அப்போ ரோசன் பேக் பக்கத்து சந்துக்குள்ளே நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க. அங்கே வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. கேளுங்க, பாருங்கள், வாங்க, ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன், ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம டிசைனில் அனுப்பிச்சு வைப்போம். வியாபாரிகள் நிறைய வந்து நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா மாநிலங்களுக்கும் மெயினாக போகுது. குவாலிட்டி நல்லாயிருக்கும், டிசைன் நல்லாயிருக்கும். ஆதரவு கொடுங்க. வியாபாரத்தில் பெருகி வாழ்த்து வாழ்க வளமுடன். நம்ம மதுரை Pm Textiles எங்கே இருக்குன்னா விளக்குத்தூண்லேருந்து அப்படியே நேராக வந்தால் நாச்சியார் கடை. நாச்சியார் கடையிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு சேட்டு பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டு விஐபி பேக்குங்க. பேக்கு சந்துக்குள்ளே நேராக வந்தீங்கன்னா நம்ம Pm Textiles இருக்குது. நம்ம Pm Textiles என்ன இருக்குதுன்னு தெரியுமா? சிறந்த நைட்டி, சிறந்த பாவாடைகள், நைட்டி, பாவாடைகள், கைலிகள் அனைத்து ரகங்களும் நம்மகிட்ட நிறையா இருக்குது. நீங்கள் நம்ம கடைக்கு வந்து ஹோல்சேலாகவும் எடுக்கலாம், ரீட்டெயிலாகவும் எடுக்கலாம். நிறையா வந்து குவிஞ்சிருக்கு. வந்து பாருங்கள், பார்ப்போம்.